சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனை உங்களுக்கு பிடிக்குமானால் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து வழிபாடு வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து நீங்கள் குளித்து முடித்துவிட்டு காலையிலேயே வந்து வெத்தலை வாங்கிக்கோங்க. ஒரு 6 வெத்தலை, 6 வெத்தலை ஒரு தட்டில் வந்து 6 வெத்தலையே வச்சு அதில் வந்து 6 அகல் விளக்கு வச்சுக்கோங்க. வச்சு நெய் தீபம் தான் ஏற்றணும். நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுங்க. இது ஏற்றுறதுனால குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். படிப்படியாக தான் குறையும், உடனே வந்து குறையாது, படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் பண கஷ்டம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீர்ந்துக்கிட்டே வரும். உங்களுக்கு இஷ்டப்பட்டபடி நீங்கள் வந்து 3 வாரம், 4 வாரம், 5 வாரம் ஒற்றைப்படை தான் வந்து நம்ம வந்து இந்த விளக்கு வந்து வாரங்கள் வந்து ஏற்றணும். 3 வாரம் ஏற்றலாம், 5 வாரம் ஏற்றலாம், 7 வாரம், 9 வாரம், 11 வாரம் அதை மாதிரி ஏற்றலாம். அதே மாதிரி சஷ்டி விரதம் வந்து 7 நாட்கள் வந்து எடுக்கணும். உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் சஷ்டி விரதமும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து விரதம் எடுக்க முடியலன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் வந்து இந்த 6 வெத்தலை தீபம் வந்து ஏற்றி வழிபட்டால் வந்து மிகவும் வந்து நல்லது. உங்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லது தான். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வந்து நீங்கள் படைக்கலாம். உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து செய்து படைங்க. கோதுமை மாவில் கூட கொஞ்சமாக கோதுமை மாவு, வெல்லம், ஒரு வாழைப்பழம், செவ்வாழை வாழைப்பழம் இல்லை சாதா வாழைப்பழம் போட்டு நல்லா வந்து அரைச்சி ஏலக்காய் ஒரு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அரைச்சி குட்டி குட்டியாக நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லையா எண்ணெயில் போட்டு பொரித்து தோப்பம் மாதிரியும் நீங்கள் வந்து செஞ்சு வந்து படைக்கலாம். அதே மாதிரி லெமன் சாதம், புளி சாதம், எது உங்களுக்கு எது இஷ்டமாக இருக்கும் ஒரு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து செஞ்சு படைங்க. அது வந்து மிகவும் வந்து ரொம்ப நல்லது. அதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு 3 வாரமாவது இதை வந்து செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால வந்து மிகவும் வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப நல்லது, உகந்த நாளும் கூட. இப்போ வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை வந்து தமிழ்நாட்டில் வந்து யாருமே வந்து ஒரு சுபகாரியம், இதுவே வந்து கேரளாவிலலாம் செவ்வாய்க்கிழமை தான் அவங்க வந்து திருமணம் செய்கிறத விட எல்லா சுபகாரியமும் அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து உகந்த நாள் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த செவ்வாய்க்கிழமைவே வந்து கேரளாவில் தான் வந்து எந்த காரியம்னாலுமே வந்து செய்வாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம வந்து முருகனை தான் வழிபடுறோம். பட் எந்த சுபகாரியமும் வந்து நம்ம வந்து செய்ய மாட்டோம். அதனால் நம்ம சுபகாரியம் வந்து எதுவுமே வந்து செய்ய மாட்டோம். அதுவே வந்து நீங்கள் வந்து எந்த விஷயம் வந்து தொடங்கணுனாலும் செவ்வாய்க்கிழமை வந்து தொடங்கணும் அப்படின்னா முருகனை நினச்சிக்கிட்டு ஆரம்பிங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து கொண்டு வந்து தரும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வந்து தோல்வி வரலாம், ஆனால் முருகனை நினச்சி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கனாலே போதும். அதை விட ஒரு வெற்றி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கொடுக்க முடியாத அளவு வந்து முருகன் வந்து வெற்றி வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. வாழ்க்கையில் நமக்கு வந்து எவ்வளவு கஷ்டம் வந்து வந்தாலும் அதை வந்து நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க, ஓகேவா? நம்ம வந்து வாழ்க்கையை இப்போ வந்து ஒரு இடத்துக்கு நம்ம இப்போ வந்து வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா 3 இடத்துக்கு போயிட்டு வந்தால் வந்து நம்ம வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன இடம்னு நான் சொல்லவா? ஃபஸ்ட்டு வந்து மருத்துவமனை. மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்கன்னா ஆரோக்கியத்தை விட மிக பெரியது எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்னென்னா சிறைச்சாலை. சிறைச்சாலைக்கு போனீங்கன்னா சுதந்திரத்தை விட பெரியது எதுவும் இல்லை அப்படின்றத வந்து சிறைச்சாலை வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தும். மூணாவது என்னன்னா, நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உயிர் வாழ்வதை விட பெரியது எதுவும் இல்லை அப்படின்றத வந்து சுடுகாடு உங்களுக்கு வந்து உணர்த்தும். வாழ்க்கையில் நம்ம ஆரோக்கியம், சுதந்திரம், அதுக்கப்புறம் உயிர், இது மூன்றுமே நம்ம வாழ்க்கையில் வந்து முக்கியம். ஆனால் நமக்கு வந்து இப்போ நம்ம வந்து அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து அது வந்து ஈஸியாக தோணலாம். பட் அதுவும் வந்து மிக மிக முக்கியம். நம்ம தனியாக தான் நம்ம இப்போ தனியாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து எவ்வளவோ கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்போம். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தவங்களும் வந்து தனியாக தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டம் இருக்குது, நஷ்டம் இருக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அதையும் தாண்டி தான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது, சிரிக்கிறது எல்லாமே அப்படிதான். கடவுள் வந்து நம்மளை வந்து கவலைப்படுறதுக்காக படைக்கலை, எல்லாரையுமே வந்து சந்தோஷப்படுறதுக்காக தான் வந்து கடவுள் வந்து நம்மளை வந்து படைச்சிருக்காரு. அதனால் யாரும் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. பிரச்சனை வந்து தற்காலிகமானது தான். அது வந்து இப்போ எப்படி தானாக வருதோ அது தானாகவே போயிட போகுது. அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டு அழுது கஷ்டப்படுறதுனால அந்த பிரச்சனை என்ன நம்மளை கஷ்டப்படுத்தாமலையா போகுது? அது வர்ற வேகத்தில் வந்துட்டு அது பாட்டுக்கு போயிடும். அதனால் அதை நினச்சி நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். கஷ்டமாக இருக்கா, சரி நமக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அவங்கக்கிட்ட போயிட்டு சந்தோஷமாக பேசி ஜாலியாக இருந்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த வாழ்க்கையில் உள்ள கஷ்டமே தீர்ந்து போயிடும். அதனால் நம்ம எதை பற்றியும் வந்து கவலைப்படக்கூடாது. எதை நினச்சியும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் கஷ்டன்றது இருக்கத்தான் செய்யும், கவலைன்றது இருக்கத்தான் செய்யும். அதனால் எதை நினச்சும் கவலை கொள்ளாதீங்க. உங்ககிட்ட வந்து நான் வந்து ஒரு குட்டி கதையை தான் வந்து சொல்ல போகிறேன். அந்த கதை வந்து என்னன்னு பார்ப்போமா? வாழ்க்கையை வழி நடத்துவது எப்படி அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து ஒரு கதை வந்து பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்க்க போகிறோம். கதை மாதிரில ஒரு இது மாதிரி வரும். ஸோ பார்த்துக்கோங்க. ஒரு மனிதன் வந்து கடவுளிடம் வந்து கேட்டானாம், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்துவது அப்படின்னு கேட்டானா. கடவுள் சொன்னாராம், உன் அறையை செக் பண்ணு என்று அப்படின்னு சொன்னாராம். அவனுடைய அறையெல்லாம் பதிலும் வந்து சொன்னதாம். எல்லா பதிலும் வந்து சொன்னதாம். மேற்கூரை சொன்னதாம். அதாவது அறையில் ஃபுல்லாக வந்து பதிலும் சொன்னதாம். மேற்கூரை, அவனோட அறையில் உள்ள மேற்கூரையெல்லாம் சொன்னதாம், உன் எண்ணங்கள் உயர்வாக வை அப்படின்னு சொன்னுச்சாம். காத்தாடி சொன்னதாம், என்ன மாதிரி குளிர்ச்சியாக கூலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னிச்சான். கடிகாரம் சொன்னதாம், என்ன கடிகாரம் வந்து சொன்னதாம், நேரத்தை மதிக்கணும் என்று சொன்னதாம். கேலண்டர் சொன்னதாம், என்னை மாதிரி தினமும் உன்னை புதுப்பித்துக்கொள் அப்படின்னு சொன்னிச்சான். மணிப்பர்சு சொன்னதாம், வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் அப்படின்னு சொன்னதாம். கண்ணாடி சொன்னச்சாம், உன்னை மட்டும் பார் என்று அப்படின்னு. விளக்கு சொன்னதாம், என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்று அப்படின்னு சொன்னச்சான். ஜன்னல் சொன்னதாம், பரந்த மனப்பான்மையாக இரு அப்படின்னு சொன்னதாம். தரை சொன்னதாம், எப்பவும் கீழே பணிவாக இரு அப்படின்னு சொன்னதாம். படிக்கட்டு சொன்னதாம், எப்பவும் கீழே படிக்கட்டு வந்து சொன்னதாம், வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும் போதும் கவனமாக அடியெடுத்து வை அப்படின்னு சொன்னச்சாம். இது போல வாழ்க்கையில் வந்து அனைவரும் கடைபிடித்து வந்தாலே வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து வரலாம். அதனால வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு அடியையும் நாம் எடுத்து வைக்கும் பொழுது மிகவும் கவனமாகவும் யோசித்தும் நிதானமாகவும் எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னிச்சான். அடுத்து வந்து ஒரு ஒரு குட்டி வந்து விடுகதை மாதிரி உங்ககிட்ட கேட்குற சொல்லுங்க. பொருள் வைக்க முடியாத பை எது? சொல்லுங்க. பொருள் வைக்க முடியாத பை எதுன்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா?
பொருள் வைக்க முடியாத பை வந்து தொப்பை. அடுத்து வேலைக்கு போகிற விலங்கு எது? வேலைக்கு போகிற விலங்கு எது? கமெண்ட் பண்ணுங்க. வேலைக்கு போகிற விலங்கு எது? பனிக்கரடி. கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம் எது தெரியுமா? கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம் மஷ்ரூம். அதிர்ஷ்டம் இல்லாத நகரம் எது? அதிர்ஷ்டம் இல்லாத நகரம் வந்து லக்னோ. சுவரில் இறங்காத ஆணி எது? சுவற்றில் இறங்காத ஆணி எது அப்படின்னா பிரியாணி. எப்போதும் சிரிக்கும் பூச்சி? எப்போதும் சிரிக்கும் பூச்சி எது? எப்போதும் சிரிக்கும் பூச்சி வந்து ஈ. பொருள் கிடைக்காத கடை எது? பொருள் கிடைக்காத கடை, பொருளே அங்கே கிடைக்காதாங்க, அப்படிப்பட்ட கடை எதுங்க? சாக்கடை. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஒரு காமெடி மாதிரி ஒன்று ஏபிசிடி பற்றி தான் வந்து சொல்கிறேன். ஏபிசிக்கு போர் அடித்தா என்ன செய்யும்? சிடியை வந்து போட்டு பார்க்குமா. இஎஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கே போகும்? ஜிஹெச்சுக்கு போகும். ஐஜேகேஎல்லுக்கு எனிமி யார்? யமன் தான். ஓபி ரேஷனுக்கு போனால் க்யூவில் தான் நிற்கணும். ஆர்எஸ்க்கு தலைவலிச்சா டீ குடிக்கும். யூவிடபிள்யூஎக்ஸ்ஒய்க்கு பறக்கணும்னா இசட் ஜெட்டில் தான் வந்து போகும். அவ்வளவு தாங்க இந்த ஏபிசிடி. புரிஞ்சுதாங்க? ஏபிசிடி புரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்து வந்து மகிழ்ச்சியுடன் கடைசியாக வந்து ஒரே ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். மகிழ்ச்சியுடன் வாழ சிறந்த வழி எது? அதை பற்றின ஒரு கதை தான். ஒரு ஆசிரியர் வந்து ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பலூனை ஊதி கொடுத்தார். அவர்கள் அதை ஊதி அதில் தங்கள் பெயரை எழுதி அதை நடைபாதையில் வீச வேண்டும். அதை பின்னர் ஆசிரியர் அனைத்து பலூன்களையும் மாற்றி அமைத்தார். பின்னர் மாணவர்கள் தங்கள் சொந்த பலூனை கண்டுபிடிக்க 5 நிமிடங்கள் வழங்கப்பட்டது. தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியும் அவர்களின் பலூனை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. அந்த நேரத்தில் ஆசிரியர் மாணவர்களிடம் தாங்கள் கண்டெடுத்த முதல் பலூனை எடுத்து அதில் யாருடைய பெயர் எழுதப்பட்டதோ அவர்களிடம் ஒப்படைக்க சொன்னார். 5 நிமிடங்களில் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பலூன் கிடைத்தது. ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார், இந்த பலூன்கள் மகிழ்ச்சி போன்றது.
ஒவ்வொருவரும் தங்கள் மகிழ்ச்சியை தேடினால் நாம் அதை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களின் மகிழ்ச்சியில் நாம் அக்கறை கொண்டால் நமக்கான மகிழ்ச்சி நம்மை தேடிதானே வரும். அதை தாங்க சொல்கிறேன், நம்ம வந்து மகிழ்ச்சியை வந்து நம்ம தேடி தேடி போகக்கூடாது. இப்போ நம்ம ஒருத்தவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டோங்கன்னா அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் வாழ்வில் அனைவருமே வந்து மகிழ்ச்சியோடு இருங்கள், சந்தோஷமாக இருங்கள், எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தன்னம்பிக்கையுடன் வாழுங்கள். இந்த வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்தது தான். அதை நாம் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொண்டு வாழ வேண்டும். இந்த கதை இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ முருகா போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.